ஹாய்.
நாம் இன்னைக்கு செகண்ட் டே, Andaman இல் வந்து செகண்ட் டே. நாங்கள் வந்து இப்போ வந்து Havelock Island க்கு போக போகிறோம். இப்போ நம்ம இங்கே நம்ம Andaman இல் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ஜெட், அதாவது அதுக்கு பேர் என்னடா சொல்லுவாங்க அஸ்வத்து?
ஃபெரி.
ஃபெரி ஷிப்பில் தாங்க போக முடியும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி இருக்குது. நம்ம ப்ரீ புக்கிங்லாம் பண்ணியாச்சு. ஃபெரியில் நான் அங்கே போய் காமிக்கிறேன்.
ஃபெரினா ஆக்சுவலி போட்.
இப்போ இந்த இங்கேருந்து ஒரு ஐலாண்ட்லேருந்து இன்னொரு ஐலாண்ட் போகிறதுக்கு வந்து ஃபெர்ரி தான். நாங்கள் இன்றைக்கி போக போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபெரியில் போயிட்டு இன்றைக்கி radhanagar beach போக போகிறோம். நாளைக்கு காலையில் தான் நீலு பீச்சு, அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூபா டைவிங்.
எங்க சூட் கேஸ்லாம் அடியில் இருக்கு. அப்பதான்
அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா எலிஃபண்ட் பீச்சு, அங்கே பார்த்தீங்கன்னா தான் வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்க போகுது. இந்த 2 நாளும் நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம்.
அழகா அடிக்குது
என்ன அஸ்வத்து?
ஆமா,
இப்போ ஜெட்டியில் போகிறதுக்கு நீ எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்க?
அண்ணா சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கிளீனா அடிக்குது.
அப்படியா? நீ இதுக்கு முன்னாடி போயிருக்கியா?
ஆஹா, ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் நானுமே இவ்வளோ பெரிய போட்டில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏற போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு வாங்க நேரில் போய் பார்ப்போம்.
அண்ணனுக்கு கம்பெனி கிடைச்சிருச்சு. எங்க பசங்க யாரும் இந்த கம்பெனி கொடுக்க மாட்டாங்க.
இங்கே இந்த ஃபெர்ரி போட்டு பார்த்தீங்கன்னா 3 ப்ரைவேட் இது இருக்குது, 1 கவர்மெண்ட் இது இருக்குது. நாங்கள் புக் பண்ணது ஐடிடி மெஜஸ்டிக். இன்றைக்கி நம்ம டைமுக்கு எது அவைலபிளாக இருக்கோ அதை பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டில் எப்படியெல்லாம் செக்இன் பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே வந்து ப்ரீவியாக வந்து நம்ம செக்இன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கேனிங், நம்மளோட செக்கிங் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போட்டுக்கே அனுப்புவோம். எஸ், இதுதான் நம்மளுடைய ஐடிடி மெஜஸ்டிக் ஃபெர்ரி. இதுதான் நாங்கள் போகக்கூடிய மெஜஸ்டிக் ஃபெர்ரி ஷிப். இங்கே வரவங்க ஆல்மோஸ்ட் டூரிஸ்ட்டு தானே, அதனால் நிறைய லக்கேஜ் இருக்குன்றதுனால லக்கேஜுக்கு வந்து தனி பார்ட்டுங்க. அதை அவங்க கலெக்ட் பண்ணி அவங்களே அடுக்கி மறுபடியும் இறங்கும் போது அவங்களே எடுத்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் நம்ம சீட்டில் பார்த்து உட்கார வேண்டியதுதாங்க. இந்த ஃபெர்ரி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டெக் தான், அண்டர் டெக் மட்டும்தாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேலே ட்ராவல் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த ஷிப்போட கேப்டன் ரூம் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இந்த ஷிப்பு பார்த்திங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு, ஏசின்றதுனால ஃபுல் க்ளோஸ்டாக இருந்தது. ரொம்ப அட்மாஸ்பியர் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் ட்ராவல் பண்ணது ஐடிடி மெஜஸ்டிக் செம்ம கம்ஃபர்டபுளாக இருந்தது. எந்த வித குலுங்கலும் இல்லாமல் ஸ்மூத்தாக போச்சுங்க. நாங்கள் உள்ளே இருந்தது ஏசி, வெளியே இந்த மாதிரி ப்ளூ கலரில் வாட்ரு, அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஐலாண்ட் ஃபாரஸ்ட்டு பார்க்கறதுக்கே செம்ம சூப்பராக இருந்தது, ரம்மியமாக இருந்தது. கம்ஃபர்டபுளாக வந்து நம்ம ஐலாண்டுக்கு இறங்கினோங்க. அங்கேருந்து நாங்கள் போயிட்டு நாங்கள் தங்கி இந்த சென்சர்ஸ் ரெசார்ட்டில் செக்இன்லாம் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாம் இப்போ ராதாநகர் பீச்சுக்கு கிளம்பியாச்சு. நீங்கள் அங்கே Andaman இல் எந்த டூரிஸ்ட்டை கேட்டாலுமே கம்பல்சரி நீங்கள் போக வேண்டிய லிஸ்ட்டில் ராதாநகர் பீச்சை வச்சுருப்பாங்க. அது ஏன் எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நாம் அங்கே போய் பார்க்கலாம். நாங்களும் ஃபஸ்ட்டு நினச்சோம், என்னடா இது பீச்சு தானே, இதுக்கு போய் இதை மட்டும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கன்னு ஏன் சொன்னாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவ்வளோ beautiful beach. அதை பற்றி நம்ம அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் போனது மதிய நேரம், சரியான வெயிலுங்க. அதுவும் பீச்சு பக்கத்தில் இன்னும் வெயில் அதிகமாக தான் இருக்கும். என்னென்னா இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணி போகிறோம் தெரியுங்களா, இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மரம் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் வெளி பக்கம் அந்த மரத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா நிறைய ஹட்டு, நம்ம படுத்துகிட்டு இருக்க மாதிரி பெஞ்சஸ் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி நம்ம மேலே ஏறி பார்க்குற மாதிரி வாட்ச் டவர் ஒன்று வச்சுருந்தாங்க. அங்கே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் எங்களால் என்னென்னா உடனே போய் பீச்சில் இறங்கணும்ல, சரியான வெயில். நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தாங்க பீச்சுக்கு போகணும். நாங்கள் பீச்சுக்கு கிளம்பியாச்சுங்க. நாங்கள் பீச்சுக்குள்ளே உள்ளே இறங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2:30 மணி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் 5 மணிக்கு அவங்களா வெளியே அனுப்புகிற வரைக்கும் பீச்லேயே தாங்க இருந்தோம். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த பீச்சு தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியர் வாட்டரு, அப்படியே தெளிவாக கண்ணாடி மாதிரி தெரிஞ்சதுங்க.
நாங்க Andaman ல இருக்கக்கூடிய radhanagar beachல இருக்கோம். ஏசியாவில் one of the beautiful beach, ஏசியாவில் one of the beautiful பீச்சில் இருக்கோம். நாங்க இந்த கடல்ல குதிச்சு ஓடி விளையாட போறோம்.
ஓய் சூப்பர்.
ஆமா,
அங்க விட போறாங்க எல்லாரும்.
ஈவினிங் ஆக ஆக தான் நல்லா வருது.
செம்ம பெருசு இல்ல, சூப்பரா விடுது. அது வரப்ப ஃப்ரண்ட்ல இருக்கிற குதிக்குது. சூப்பரா இருக்கும். பாவா, அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா டக்குனு எடுங்க பாவா.
ஆ பா, ஏ சன்செட் இப்பயே நல்லா தெரியுது அதெல்லாம்.
இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பீச்சிலேருந்து வெளியே வர்றதுக்கு மனசே வரலைங்க. நானும் என் பையனும் ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் செம்ம ஆட்டம் போட்டுருந்தீங்க. நீங்களே பார்க்குறீங்களா, செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. சரி வாங்க வாங்க எல்லோரும் கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலான்னு சொல்லுவோம். ஆனால் சரி லாஸ்ட் ஒரு வாட்டி லாஸ்ட் ஒரு வாட்டின்னு இப்படியே கரெக்டாக 5 மணி வரைக்கும் அங்கேயே தாங்க இருந்தோம். இந்த பீச் பார்த்திங்கன்னா 5 மணி வரைக்கும் தாங்க ஓப்பனு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லாருமே வெளியே அனுப்பிச்சிடுவாங்க.
ஏ அஸ்வத், நீ இது வரைக்கும் நிறைய பீச் போயிருக்கல? ஆ, போனது இல்லையா? என்னடா சொல்கிற?
Few beaches போயிட்டு
ஆ சரி, ஃபியூ பீச்சஸில் இது எப்படி இருக்கு கம்பேரிட்டிவ்?
பெஸ்ட்
இதுதான் பெஸ்ட்டு. ஆ, இதுக்கு முன்னாடி எந்த பீச்சுக்கு போயிருக்கா?
இது முன்னாடி சிங்கப்பூர் பீச் தான்.
சிங்கப்பூர், அப்புறம் மெரினா.
அது முன்னாடி மட்ராஸ்.
மெரினாவா பெசன்ட் நகரா? மெரினா.
நீங்கள் இந்த பீச்சுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா ஈவினிங்காக பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 விஷயம் ரொம்ப ஃபேமஸுங்க. ஒன்று க்ளீனாக இருக்கும், ஏஷியாஸில் one of the cleanest beach. தண்ணியுமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். whitesand beach, வெள்ளை கலர் மணல். அந்த மணல் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாவு மாதிரியே இருக்குங்க, அந்தளவுக்கு whitesand beach. இதனுடைய டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் அளவு தான் இருக்கும். ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதை விட இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சன்செட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதனால தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ரிஃபர் பண்ணது வந்து ஈவினிங்காக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த சன்செட்டை பார்க்கறதுக்காக.
இந்த பீச்சில் பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட மக்களை நம்ம பார்த்தோம். ஆந்திரா மக்கள், கேரளா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட்லேருந்து நிறைய மக்களை பார்த்தோம். அதே மாதிரி இங்கே நிறைய ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோ ஷூட்டு கூட எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய கப்புள்ஸு ஃபேமிலியோட ப்ரொஃபஷ்னலாக வந்து ஃபோட்டோ ஷூட்ஸும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். அதுவும் இல்லாமல் எல்லாருமே நம்ம கிட்டத்தட்ட எல்லாமே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போய் அந்த மாதிரி நிறைய என்ஜாய் பண்ணி எல்லார் முகத்துலையும் பார்த்திங்கன்னா புன்னகையாக இருந்தது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பீச்சு தாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் பீச்சுங்க. அந்த ஈவினிங் டைமில் இந்த பீச்சை பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. பாருங்களேன், நல்ல நீல கலரில் கடல், அதுக்கு மேலே மேகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ளூ ஆரஞ்சு ஒரு ஷேடோட, இந்த பின்னாடி அதனுடைய சூரிய ஒளி பட்டு இந்த காட்டில் மரங்க மேலே பட்டு அப்படியே பளீர்னு இருந்ததுங்க. நம்ம இந்த ஜுராசிக் பார்க்லாம் படம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த ஃபீல் எங்களுக்கு வந்ததுங்க இந்த இடத்த பார்க்கும்போது. பொதுவாக நாம் எல்லாம் பீச்சுக்கு போனோம்னா வீடு கட்டுவோம். ஆனால் எங்கள் கூட வந்த குட்டியை பாருங்களேன், நேற்று நாங்கள் Andaman ஜெயிலுக்கு போயிருந்தோம். அதனுடைய மாதிரியை அப்படியே கட்டியிருந்தாங்க.
அப்படியே சொல்லுப்பா, என்னப்பா அது? What is this?
இது செல்லுலார் ஜெயில்.
அது ஏன் 3 போட்டிருக்கீங்க?
ஆக்சுவலாக 7 இருந்துச்சு.
ஆ ஆ
ஆனால் சுனாமியில் 4 போயிடுச்சு.
ஆ
அதனால இப்போ 3 தான் இருக்கு.
ஆ
இந்த இடத்துல வந்து வீர் சாவர்கர் இருந்தாரு.
ஓ ஆ
அப்புறம் இந்த மாதிரி இந்த 3 டவரு, இது வந்து வாட்ச் டவரு.
ஆ
இந்த வாட்ச் டவர்லேருந்து அங்கே இருக்க ராஸ் ஐலண்டு, அங்கேருந்து கம்யூனிகேட் பண்ணிக்கலாம் இங்கே ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா.
very good, very good, super.
அப்படியே தத்ரூபமாக நாங்கள் என்ன பார்த்தோமோ அதை அப்படியே கட்டியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வாங்க நாம் இப்போ சன்செட்டை பார்ப்போம். உண்மையிலே சன்செட்டு ஒர்த்துங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே பஜாரில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட் சலாட்லாம் சாப்பிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு எதனா கிஃப்ட்டுலாம் கொடுக்கலாம். இங்கே நிறைய கடைங்க இருக்குது, நிறைய பொருட்களும் இருக்குது. கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி சின்ன ஐட்டம்லேருந்து பெரிய ஐட்டம் மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து இதை முடிச்சுட்டு நாங்கள் ரெசார்ட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அதை முடிச்சுட்டு நேராக ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. இருந்தாலுமே பீச்சில் குளித்தது எங்களுக்கு ஃபுல்ஃபில்லே ஆகலை. அதனால் என்ன பண்ணோம்னா டின்னரை கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னோடனே உடனே நேராக அந்த ரெசார்ட்டில் இருந்த ஸ்விம்மிங் பூலில் போய் இறங்கிட்டோங்க. அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆட்டம் போட்டுருந்தோம். நாளைக்கு காலையிலே ஸ்கூபா டைவிங் போகணுன்றதுனால சீக்கிரமாக போய் படுக்கணுன்றதுனால கிளம்பிட்டோம். நீங்கள் மொதல் நாள் நம்ம மொதல் நாளோட ட்ரிப்பில் செல்லுலார் ஜெயில் தான் பார்த்தோங்க. அந்த வீடியோ வேணும்னா மேலே ஐ பட்டனில் தெரிகிற கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள்.